மண்ணின் அந்தரங்கம் பகுதி 1. கடலுக்கு அருகில் இருந்த கீழாயூர் கிராமம் இயற்கை வளமிகுந்த ஒரு சிறிய மண். ஆனால் அந்த மண்ணில் ஒரு மர்மம் இருந்தது. கிராமத்து வயதானவர்கள் சொல்லும் கதைகளின்படி, இந்த மண்ணில் அடக்கம் செய்யப்பட்ட ஒரு பழமையான இரகசியம், அதை தொட்டால் உயிரோடு திரும்ப முடியாது. முக்கிய பாத்திரங்கள்: கணேஷ், அகழாய்வுத்துறை ஆராய்ச்சி மாணவர், புதையல் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சியில் ஆர்வம் கொண்டவர். மருத்துவக்காரர் பாக்யநாதன், கிராமத்து பழையவர், கடந்த நூற்றாண்டுகளாக நடந்த மர்மங்களைப் பற்றிய அறிவை கொண்டவர். மகேஷி, கணேஷின் தோழி, ஒரு பத்திரிகையாளர், உண்மையை தேட விரும்புகிறாள். கதையின் தொடக்கம். ஒரு நாள் கணேஷ் தனது ஆராய்ச்சிக்காக கீழாயூருக்கு வருகிறார். அங்கு நடந்த மர்மமான நிகழ்வுகள் அவரது ஆர்வத்தை தூண்டியது. கிராம மக்கள் கூறிய ஒரு பழமையான கோபுரம் மண்ணின் அடியில் புதைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கணேஷும் மகேஷியும் சேர்ந்து அந்த இடத்தில் ஆராய்ச்சி செய்யத் தொடங்குகிறார்கள். ஆனால் இரவு நேரங்களில் அவர்களது கூடாரத்திற்கருகே தனித்தனி அடிகள், அழுத்தமான மூச்சுத் தொடர்கள், மண் தானாக நகரும் காட்சிகள் போன்றவற்றை சந்திக்கிறார்கள். அவர்களால் அதை தெய்வீக அச்சமாக பார்க்க முடியவில்லை. ஆனால் கணேஷ் ஒரு பழைய கல்வெட்டை பார்க்கும்போது அதில் இருந்த பழசு இந்த இடத்தை தொட்டால் உயிரோடு திரும்ப முடியாது என்ற வார்த்தைகள் அவரை உறைய வைத்தன. அதே நேரத்தில் மர்மமான ஆட்கள் இரவில் எதையோ தேடி வருவதை அவர்கள் காண்கிறார்கள். இந்த இடத்தின் உண்மையான இரகசியம் என்ன? பகுதி 2இல் கணேஷ் மற்றும் மகேஷி இந்த மர்மத்திற்கு தீர்வு காண்பார்களா? மண்ணுக்குள் புதைந்திருக்கும் இரகசியம் உண்மையில் என்ன? கிராமத்தினருக்கு தெரிந்த இந்த பயங்கரமான உண்மையை அவர்கள் வெளியில் கொண்டு வருவார்களா? மண்ணின் அந்தரங்கம் தொடரும்.